அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம் வழங்குவது குறித்தும், மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும் மிக மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ரேஷன் கடைகளுக்கு சில அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதன் பின் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட்டது. இன்று முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுகிறது. சென்னையில் நடந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். தினமும் காலையில் நூறு பேர், பிற்பகலில் நூறு பேர் பொருள் வாங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்போடு இலவச வேட்டி சேலையும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமின்றி இலங்கை மறுவாழ்வு முகாம்களில் இருப்பவர்களுக்கும் இந்த பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. இதற்கிடையே ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்தனர். தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தொடர்பான நிதித்துறை செயலர் உதயசந்திரன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்ப துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இது தொடர்பான கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக அறிவிப்பார் என்றார். இதற்கிடையே பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் இன்று தொடங்கியுள்ள நிலையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் இன்றே வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கோடி பதினான்கு லட்சம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் இன்றே வரவு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு முன்னரே கலைஞர் மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டும் இதேபோல் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு விரைந்து வழங்க ஏதுவாக நாளை வெள்ளிக்கிழமை அனைத்து நியாய விலைக் கடைகளும் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்போடு ரொக்கப்பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பு தமிழக அரசு விரைவில் அறிவிக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.